கோபிச்செட்டிப்பாளையத்தில் சத்தியபுரம் ரோட்டில் காலேஜ் பிரிவுன்னு ஒரு பஸ் ஸ்டாப்பு. காலேஜ் பிரிவுலேருந்து பங்களாபுதூர் போகிற ரோட்டில் ரைட் சைடில் வந்து இளநீர் பால், நுங்கு பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டை பார்த்தோம். வெயிலுக்கு நுங்கு பால் குடிக்கலான்னு சொல்லிட்டு நுங்கு வந்து நல்லா தோல் சீவிட்டு ஒரு ஆடையுடன் கூடிய ஒரு டம்ளர் பால், மிக்சி ஜாரில் நுங்கு, பால், தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் நல்லா ஓட விட்டு அரைச்சி அப்படியே ஊற்றி கொடுத்தாங்க. அந்த வெயிலுக்கு வந்து நுங்கு பால் வந்து சூப்பராக இருந்தது. மேகியிலே வந்து ஒரு 200 டைப் மேகி வந்து பண்ணி தரேன்னாங்க. சரி, நாங்கள் வந்து ஒரு வித்தியாசமாக வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் சீஸ் மேகின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் வந்து வீட்டுக்கு பார்சல் கொடுத்தோம். தண்ணி கொதிக்க வச்சு அதில் வந்து மேகியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் மேகி அப்படியே வேகுது ஒரு 3 நிமிஷம். நல்லா அது ஒரு கரண்டியில் வந்து ஒரு வடிகட்டி மூலமாக வந்து தனியாக எடுத்து வடிகட்டிக்கிறாங்க. காய்கறிகள், அதாவது கேரட்டு, பீன்ஸு, பெரிய வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கிறாங்க. கட் பண்ணிவிட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு சூடானதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் போட்டு நல்லா அப்படியே வதக்குறாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இந்த பன்னீர் ஆட் பண்ணுறாங்க. பன்னீர் சின்ன சின்னதாக கட் பண்ணது நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த பன்னீர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்றாங்க. அவங்க வீட்டிலே ஸ்பெஷலாக செஞ்சு வச்ச மசாலா தூள், ஒரு மேகி பவுட்ரு, அந்த மேகி மசாலா அதை ஆட் பண்ணிவிட்டு இந்த வடிகட்டி எடுத்த மேகியை ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த சீஸ்ன்னு சொல்லுவோம், பாலாடை கட்டை, துருவிய பாலாடை கட்டி அது வந்து ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா வதக்குறாங்க. நல்லா ஸ்டைலாக அப்படி 2 நிமிஷம் அப்படி வதக்குறப்ப அந்த வெண்ணெயில் அந்த பாலாடை கட்டையெல்லாம் அப்படி உருகி வரும் பாருங்க, அப்படியே ஒரு நூலாட்டம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். சரி சொல்லிட்டு பார்சல் கொடுத்தாங்க. வீட்டில் போய் சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருந்தது.